இந்திய குடியரசு தினம். நீ அடிமையா? இன்று இந்திய நாட்டின் குடியரசு தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் இந்திய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில்தான் இந்திய நாட்டுக்கென புதிய சட்டத்தை உருவாக்கி இனிமேல் இதுதான் எங்கள் சட்டம் என்று அரசியல் அமைப்பு ரீதியாக ஒரு சட்டத்தை உருவாக்கி அதை இத்தனை ஆண்டுகளாக, ஏறத்தாழ 77 ஆண்டுகளாக நாம் கடைபிடித்து வருகின்றோம். அந்த தினத்தை தான் இன்று நாம் கொண்டாடுகின்றோம். இன்றைய நற்செய்தி எடுத்து பார்க்கும் பொழுது நாம் அடிமைகளாக இருக்கின்றோமா அல்லது சுதந்திரம் உண்மையாலுமே பெற்றவர்களாக இருக்கின்றோமா என்ற கேள்வியை இயேசு கிறிஸ்து நம் கண் முன்பாக வைக்கின்றார். அப்படி என்ன கேள்வி தெரியுமா? நீங்கள் என் வார்த்தைகளை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாக இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாகவும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் யாரிடத்தில் உண்மை இருக்கின்றதோ அவர்கள் விடுதலை பெற்றவர்களாக இருப்பார்கள். யாரிடத்தில் உண்மை இல்லையோ அவர்கள் நிச்சயமாக அடிமை வாழ்வு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று இயேசு கிறிஸ்து மறைமுகமாக சொல்கின்றார். இந்த பதிலை கேட்ட மற்றவர்களெல்லாம் என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆபிரகாமின் மக்கள், நாங்கள் யாருக்குமே அடிமையாக இருந்ததில்லையே என்று சொல்கின்றார்கள். அப்படி பார்க்கும் பொழுது உண்மை இருந்தால் நிச்சயமாக நாம் அடிமைகள் இல்லை. அதே சமயத்தில் சில செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக அடிமை வாழ்வுதான் வாழ்கின்றோம் என்பது பொருளாகின்றது. இந்த சிந்தனையை நோக்கும் பொழுது நமது நாட்டிற்கு வந்து பார்த்தால் மூன்று செயல்கள் நாம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக நாம் அடிமை வாழ்வுதான் தொடர்ந்து வாழ்கின்றோம். நாடு பெயரளவில் சுதந்திரம் பெற்றுவிட்டாலும் கூட நாம் குடிமக்களாக வாழ்வதில்லை, அடிமை மக்களாகத்தான் வாழ்கின்றோம் என்பது பொருளாகிறது. அப்படி என்னென்ன செயல்கள் அதற்கு துணை போகின்றன தெரியுமா? முதலாவது செயல், ஓட்டிற்கு பணம் வாங்கும் பொழுது நாம் உண்மை உள்ளவர்களாக இல்லை, அடிமைகளாகத்தான் இருக்கின்றோம். ஒருவர் பணம் வாங்கி கொண்டு தனது ஓட்டை விற்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே, 100க்கோ 200க்கோ 1000த்திற்கோ 5000த்திற்கோ பணம் வாங்கி கொண்டு நான் உங்களுக்கே ஓட்டு போடுகிறேன் என்று சொல்லும் பொழுது நாம் என்னவாகி விடுகின்றோம்? ஒருவரிடம் நாம் இலவசமாக பணத்தை பெற்றுக்கொண்டாலே அவருக்கு அடிமை என்றுதான் ஆகின்றோம். ஒருவேளை துணிந்து அவருக்கே ஓட்டு போட்டுவிட்டால் அவர் செலவு செய்த பணத்தை எடுக்காமல் விடுவாரா? இல்லவே இல்லை. நிச்சயமாக அந்த பணத்தை எடுப்பதற்கு நம்மை அடிமையாக்கி கொள்வார். கடவுளாகிய தேவன் சவுலை அரசனாக நியமித்த பொழுது மக்களுக்கு சொன்ன வார்த்தையை நான் நினைவில் கொள்ள வேண்டும். நீங்கள் இதுவரை சுதந்திரம் பெற்ற மக்களாக இருந்தீர்கள், ஆனால் அரசனை நீங்களாக தேர்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்கள் புதல்வரையும் புதல்வியரையும் அவன் அடிமைகளாகத்தான் வைத்திருப்பான். இந்தந்த வேலைகளை பிரித்து கொடுத்து வேலை வாங்குவான். உங்கள் பிள்ளைகள் அவனுக்கு அடிமைகளாக இருப்பார்கள். அதேதான் ஓட்டுக்கு பணம் வாங்கும் பொழுதும் நாம் அரசியல் தலைவர்களுக்கு அடிமைகளாக போகின்றோம் என்பது தெளிவான பார்வையை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக குடி. மதுவுக்கு நாம் எப்பொழுது அடிமையாகின்றோமோ அது தானாகவே நம்மை அடிமைப்படுத்துகின்றது. உடல் அளவிலும் அடிமைப்படுத்துகின்றது, மனதளவிலும் அடிமைப்படுத்துகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பல அரசியல் கூட்டங்களில் இப்பொழுதெல்லாம் என்ன நடக்கின்றது? மதுவை வாங்கி தந்து காசை கொடுத்து கூட்டம் சேர்க்கிறார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த வெள்ளிடை மலை. ஆனாலும் கூட இதை மறுப்பவர்களும் உண்டு. நாங்களெல்லாம் அப்படி இல்லை என்று மறுப்பவர்கள் உண்மையாலுமே அப்படி இருந்தால் நல்லதுதான். ஆனால் யதார்த்தமான நிலை என்ன தெரியுமா? நாட்டில் பல பேர் ஏறத்தாழ 60% மேல் மதுவுக்கு அடிமையாகி இருக்கின்றார்கள். அப்படி என்றால் பொருளுக்கு அடிமை, மனிதர்களுக்கு அடிமை அல்ல, பொருளுக்கு அடிமை. அப்படி இருக்கும் பொழுது நாம் அதையே தான் தேடிச் செல்வோமே ஒழிய நல்லதையும் உண்மையும் தேடிச் செல்வதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை அதை வாங்குவதற்கு காசு இல்லாத பொழுது நிறைய உண்மையை மறைத்து பொய் பேச ஆரம்பிப்போம். அப்படி என்றால் இயேசு சொன்ன உண்மை அங்கு இல்லையே. ஆகவே நாம் என்னவாக இருக்கின்றோம்? ஒரு பொருளுக்கு அடிமையாக இருக்கின்றோம் என்பது பொருளாகின்றது. மூன்றாவதாக தலைவன் வழிபாடு. இது மனிதருக்கு அடிமையான நிலை. எப்படி என்று கேட்டால், ஒருவரை நமக்கு பிடித்து போய்விட்டது என்று வைத்துக் கொள்வோமே, அவரை தெய்வமாக ஆக்கிவிட்டுத்தான் மறுவேளை பார்ப்பது நமது மக்களின் ஒரு பண்பாக இருக்கின்றது. அவர் என்ன தவறு செய்தாலும் கூட நாம் என்ன சொல்லிவிடுகின்றோம்? உலகத்தில் வேறு யாரும் செய்யாத தவறா என் தலைவன் செய்து விட்டான், ஆகவே இதில் என்ன தவறு இருக்கிறது என்று அவர் செய்த தவறுக்கு கூட நியாயம் கற்பிக்கின்ற ஒரு மனப்போக்கு இந்தியர்களாகிய நம்மிடம் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, திரைப்படங்களில் நாம் பார்க்கின்றோம் அல்லவா, வில்லன் ஹீரோ என்ற இரண்டு கேரக்டர்ஸ் உண்டு. அதில் கதாநாயகன் நல்லதே செய்பவனாக காட்டப்படுகின்றான், அதில் வில்லன் என்பவன் கெட்டதே செய்வதாக காட்டப்படுகின்றான். இதில் தவறேதும் இல்லை. ஆனால் அதையே கதாநாயகன் கெட்டது செய்வதாக காட்டிக்கொண்டால் அதற்கு பெயர் வில்லனாக நாம் பார்ப்பதில்லை, ஆன்டி ஹீரோ என்ற ஒரு பெயரை வைக்கின்றோம். அப்படி என்றால் அவன் செய்யக்கூடிய தவறில் கூட நல்லதுதான் இருக்கிறது என்பது காட்டக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சினிமா துறை இருக்கின்றது. அதையும் நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஏற்றுக்கொண்டு எனக்கு அந்த நடிகனை பிடித்து போய்விட்டால் நாம் என்ன செய்கின்றோம்? அவர் செய்வதில் தவறே இல்லை, அவர் செய்வது அத்தனையும் நல்லது மட்டுமே, ஆகவே நானும் செய்வேன் என்று சொல்கின்றோம். யாராவது அந்த தலைவனை பற்றி அல்லது அந்த கதாநாயகனை பற்றியோ அல்லது அரசியல் தலைவரை பற்றியோ மாற்று கருத்து சொன்னால் உடனடியாக நாம் என்ன செய்கின்றோம்? கொதித்தெழுந்து அவர்களை நாம் சின்னாபின்னப்படுத்துகின்றோம். மாற்று கருத்து சொன்னவரை சின்னாபின்னப்படுத்துகின்றோம், அல்லது வேறு விதத்தில் கேரக்டர் அசாசினேஷன் என்று சொல்கிறோம் அல்லவா, அவர்களது பெயரை கெடுக்கின்றோம், அல்லது சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களை தாக்குகின்றோம். சில சமயங்களில் கொலை செய்வதை கூட நம்மால் பார்க்கப்படுகின்றது அல்லவா. அப்படி என்றால் என்ன பொருள்? நீ யாரோ ஒரு மனிதனுக்கு அடிமையாக இருக்கின்றாய் என்பதுதான் பொருள். இப்பேற்பட்ட அடிமைத்தனம், ஓட்டுக்கு பணம், குடிவெறி, தலைவன் வழிபாடு ஒருவரது மனச்சிந்தனையில் இருந்தால் நிச்சயமாக நீ குடியரசு நாட்டில் வாழ்ந்தாலும் கூட அடிமைதான் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இவ்வாறு இல்லாமல் நான் உண்மையாலுமே குடிமகன் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டால், யாருக்கும் அடிமையாக நாங்கள் இருந்ததில்லையே என்று இஸ்ராயேல் மக்கள் சொன்னார்கள் அல்லவா, அதே போன்று அடிமைத்தனம் மனப்பான்மை நம்முள் இல்லாதவாறு பார்த்து கொள்வதுதான் நல்லது. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை குடியரசு தின வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.